வணக்கங்க. திருப்பதிக்கு காலையில் அஞ்சே காலுக்கு வந்தாங்க. நாலே முக்கால் வர வேண்டிய வண்டி லேட்டாக தான் வந்துச்சு. கீழே ஜங்ஷன்ல இருந்துங்க மேலே மலைக்கு நடந்து போவோம். இந்த டைம் வந்து பஸ்லேயே கிளம்பிட்டாங்க திருமலைக்கு. மலைக்கு வந்தாச்சுங்க. காலையில் ஒரு அஞ்சே காலுக்கு வந்தோம். நடப்பயணமா எப்பவும் ஸ்ரீவாரி மேட்டில் வருவோம். இந்த டைம் கால் வலியா இருக்கிறதுனால வந்து பஸ்ஸில் வந்துட்டோம். ரூமுக்கு வந்துங்க, ரூம்ல எடுக்கல, லாக்கர்ல பேக்கில் வச்சுட்டு குளிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தரிசனம் திருப்பதி தரிசனம் பார்க்க தான் போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு வந்து என்னன்னு சொல்றாங்க, பார்க்கலாங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்டாச்சுங்க. கடையில் சாப்பிட்டாங்க. யானை விலை குதிரை விலைங்க, ஒன்றும் பத்தலைங்க. ஆனால் நானும் ஐநூறுவாய்க்கு சாப்பிட்டா கூட பத்தாது, அந்தளவுக்கு விலை விற்கிறாங்க. சரிங்க, அடுத்து பார்க்கலாங்க. கோயிலுக்கு போகிற வழி தான் இதுங்க. வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. கொரோனாப்போ வந்தோம். நிறைய பில்டிங்கெலாம் கட்டிட்டாங்க புதுசு புதுசாக. இப்போ திருப்பதி தான் கோடீஸ்வர சாமி இல்லைங்களா, கட்டி தள்ளுறாங்க. வாங்க போய் பார்த்துட்டே வரிசையாக போனால் பார்க்கலாம் வாங்க. இங்கெல்லாங்க கீழேங்க முதல்ல வந்து பிச்சை எடுக்க உட்காந்துருப்பாங்க. இப்போல்லாம் எடுத்துட்டாங்க, அவங்கெல்லாம் அப்புறப்படுத்திட்டாங்க. அப்போ ஒன்று ரெண்டு இப்போ தான் செய்வாங்க. அண்டர் கிரவுண்டுங்க, கீழே இறங்கி மேலே ஏறுறது. ரோட்டை தாண்டறதுக்கு பதிலாக ஈஸியான வழி இது. பரவாயில்ல, இதுலேயும் கடை போட்டுக்கிறாங்க. போட்டு தள்ளுங்க, மக்கள் நடவே கூடாது. ஏற்கனவே திருப்பதியில் அது நம்பி வழி இது. இந்த நடப்பாதையில் கடை போட்டாங்க. இங்கே பாருங்க, எச்ச எங்கே துப்பியிருக்கான்னு பாருங்க. பான் பராக் தடை பண்ணி வைக்கிறானுங்க. ஆனால் வந்து எப்படி இருந்து தெரியல பாருங்க, துப்புறானுங்க. கம்முனே இருக்க மாட்டேங்கிறானுங்க. இங்கே எல்லா ஹோட்டல் கடையிலைங்க கேன்வாஸ் பண்ணுறாங்க. வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. கையை பிடிச்சி இழுத்தா கூட்டிகிட்டு போய் ஊட்டியே விட்டுவாங்களாட்டு இருக்குது. ஏன்னா எல்லாம் பில்லு அதிகம் இல்லையா. கூப்பிட்டு இழுத்துட்டே போய் உட்கார வச்சு பாருங்க. கூப்பிட்றாரு தலைவர், வாங்க வாங்க சாப்பிட கூப்பிட்றாரு. கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிங்க, உட்கார வச்சு ஊட்டியே விட்டுருவாங்க. அந்தளவுக்கு தான் இங்கே பண்ணுறாங்க பிஸ்னஸ்ஸு. ஏன்னா எல்லாம் விலை அதிகம். நம்ம கூட வந்த நண்பருக்கு லைட்டாக சளி பிடிச்சிக்கிச்சு, காய்ச்சலுங்க. இதான் மெடிக்கல் வந்திருக்கிற மருந்து வாங்குறதுக்கு. தலைவர் வாங்கியாச்சா? தலைவரே தலைவரே வாங்கியாச்சா? போலாமா? மழை இல்லைங்க. தண்ணி பாட்டில் கிடையாது, பிளாஸ்டிக் தடை பண்ணிட்டாங்க பாருங்கள். கண்ணாடி பாட்டில் தண்ணி விற்கிறாங்க. தண்ணி பாட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாங்க. தண்ணி மட்டும் இங்கேயே குடிச்சிட்டு நம்ம கொடுத்துட்டோம்னாக்கா இருபது ரூபா தான். எப்போ அப்படி தானே? பாட்டில் ரிட்டர்ன் பண்ணால் முப்பது ரூபா கொடுத்துருவீங்க. பரவாயில்லைங்க, சூப்பர் ஐடியாங்க. பிளாஸ்டிக்குக்காக திருப்பதியில் வந்து தேவஸ்தானம் பண்ணிக்கிறாங்க, பிளாஸ்டிக் முற்றிலும் ஒழிக்கிறதுக்காக. இது சூப்பர் ஐடியாங்க. கூட்டம் பாருங்கள், திங்கக்கிழமை நாள் இப்போவே இந்த கூட்டம் இருக்குது. நேற்று வந்து எவனா இருக்குன்னு தெரியல, பயங்கர கூட்டமாக இருந்திருக்கும். இப்போ சாமி தலைவர் குளோரின் பவர் போகிறாரு. தலைவர் நல்லா போடு தலைவர், நிறைய போடு, நிறைய போடு. படம் பாருங்கள், சாமி படம்லாம் அருமையாக இருக்குது. பெருமாள், லட்சுமி, சரஸ்வதி, சிவன் போட்டா, முருகன், விநாயகர் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. அன்னப்பிரசாத சென்டருங்க. காலையில் பாருங்கள், போர்டில் போட்டுருங்க, பத்தரை டு மதியம் மூணு மணி வரலாம். சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணிலேருந்து அன்னதானம் பண்ணுறாங்க. இது ஒரு சென்டருங்க, எங்கேயும் போய் சாப்பிட்லாம். இன்னும் திறக்கலை, நாங்கள் கடையிலே சாப்பிட்டோம். சுரேஷா, ஏன்னா டிவி ஓடிட்டு இருக்குது? ஏன் சினிமா படம்லாம் போட மாட்டாங்களா? என்ன ஒரு அக்கா பாடிட்டு இருக்குது? பக்தி சேனலுங்க இது. சும்மா தமாசு தான் சொன்னாங்க. எல்லா இடத்துலையுமே எல்இடி வச்சுருக்கிறாங்க. கோயில் சுற்றியுமே நிறையா இருக்குது. பாருங்க, பஜனை பண்ணுறாங்க பாருங்கள், பெண்கள்லாம் பஜனை பாடுறாங்க, யூனிஃபார்ம் போட்டுங்க. இவங்கெல்லாம் தேவஸ்தான ஊழியர்கள் பாருங்கள், சூப்பராக பாடுறாங்க பாருங்கள். அருமை. ஆஞ்சநேயர், சாரி, வெங்கடாச்சலபதி.
தேங்காய் உடைக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இங்கே தான் முன்னால் தொட்டு சாமி கும்பிட்டு போகிற இடங்க. பாருங்கள், கூட்டம் பாருங்கள். கோபுரம் வாங்க தெரியுது பாருங்கள், திருப்பதி கோபுரம். முன்னாடியெல்லாம் செட்டு போட்டாங்க. எல்லாம் வெயிலுக்காக மக்கள் இளைப்பாறக்காக ஃபுல்லாக செட்டு போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ புதுசாக போட்டுக்கிறாங்க, முதல்ல கிடையாதுங்க. ஒரு ஓப்பனாக தான் இருக்கும். இப்போல்லாம் ஃபுல்லாகவே செட்டு போட்டு மக்கள் வந்து வெயிலேருந்து நிலப்பாறை இளைப்பாறைக்காக போட்டுக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். திருப்பதி ஏழுமலை வெங்கடாஜலபதி கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேயர் கோயிலுங்க. அந்த தேங்காய் உடைக்கிற சாமிக்கு முன்னால் பாருங்கள், ஆஞ்சநேயர் பிரகாசமாக இருக்கிறாரு. அதமாக பூஜை பண்ணுறாங்க. நான் கூட சண்டை நினச்சிக்கிட்டேன், அப்புறம் பார்த்தா சாமி கும்பிட்றாங்க. இதே அவங்க கலாச்சாரத்தில் ஒரு முறையாட்டம் இருக்குது. என்ன தேங்காய் உடைக்கிறத வந்துருக்குறாங்க. கோவிந்தா கோவிந்தா, திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா கோவிந்தா. சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டு போயிடலாம். கொஞ்சம் வழி விடுங்கம்மா, வழி விடுங்கம்மா. தேங்காய் உடைக்கிறாங்க பாருங்க. நேர்த்தி கடன் செலுத்துகிற இடம் இது. திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா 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 கோவிந்தா. வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. ஏழுமலையான் முன்னாடி வாசல் வந்தாச்சுங்க. இங்கே முன்னால் வந்து கற்பூரம் பற்ற வச்சு சாமி கும்பிடலாம். உள்ளே போனாக்கா செல்போன் அலௌடு கிடையாதுங்க. இது முடிய நம்ம ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துக்கலாம். முன்னாடி என்ட்ரன்ஸுங்க. இங்கே தான் கற்பூரம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டு போகலாம். கீழே விழுந்து மனமுருக வேண்டிட்டு போகலாங்க. ஏன்னா உள்ளே வந்து ஜருகண்டி ஜருகண்டி தள்ளி விட்ருவாங்க. இங்கே வந்து நம்ம மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம்னா வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ இங்கே தான் போயிட்டுருக்குறோம். திருப்பதி ஏழுமலையானே கஷ்டப்படுறவங்களாம் எத்தனையோ இருக்கிறாங்க. எத்தனையோ அனாதை குழந்தைங்க, அனாதையா பெரியவங்க நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் ஒரு வேளை சோறு கூட இல்லாமல் நிறைய நிறைய அனாதை உயிர்களை கஷ்டப்படுது. அவங்களுக்கெல்லாம் நல்ல வழி காட்டப்பா. அடிக்காத குழந்தை அடிக்காத, ஏன் குழந்தை அடிக்கிற பாவம் குழந்தை என்ன தெரியும் போட்டு அடிக்கிற. முன்னாடி பாத்தீங்கன்னா உள்ள வந்து கல்புரம் பத்த சாமி கும்பிட்டு இருப்பான். அந்த இடத்துல பாருங்க சாமி போட்ட வரைஞ்சுக்கிறாங்க. மக்கள் தொந்தரவு அதிகமாக கம்பி கேட்டு போட்டுருங்க. முன்னால வச்சுட்டாங்க. அப்புறம் இங்கதான் சாமி கும்பிடுறாங்க, கற்பூரம் பத்த வைக்கிறாங்க. சாமிக்கே பாதுகாப்பு இல்லைங்க இந்த கூட்டத்துல. என்ன சொல்றது ஒண்ணும் புரியல. ஏழுமலையானே உள்ள ஓட இவ்வளவு சாமி நம்ம கும்பிட முடியாது. இங்க நிம்மதியா கும்பிடலாங்க. திருப்பதி திருப்பதி தாங்க. கோயில் பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது. ஏற்கனவே கோயிலுக்கு வந்தவங்களுக்கு தெரியுங்க, புதுசா வந்தவங்களுக்கு தெரியாது. ஸ்கூல் லீவ் விடுறப்ப தயவு செஞ்சு கோயிலுக்கு வராதீங்க, கூட்டம் அதிகமா இருக்கும். பள்ளிக்கூடம் இருக்கிறப்ப வந்தீங்கன்னாக்கா கூட்டம் கம்மியா தான் இருக்கும். நீங்க தாராளமா வந்து சாமி கும்பிட்டு போகலாம் குடும்பத்தோட. முடிஞ்சா வாய்ப்பு கிடைச்சா திருப்பதி வந்துருப்பாங்க, கண்டிப்பா உங்களுக்கு திருப்பதி ஏற்படுங்க. சூடா பாலுங்க, திக்கான கெட்டியான பால் அருமையா இருக்குங்க. பக்தர் எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. ஃப்ரீ தரிசனம் உள்ள போறாங்க. ஃபுல்லா தள்ளி போட்டாங்க. முதல்ல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த இடம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ பாத்தீங்கன்னா பக்கத்து மலையிலே தள்ளி போட்டாங்க. அந்த அளவுக்கு பெருசா அகலப்படுத்திட்டாங்க.
எவ்வளோ நேரம் ஆகும் தெரியலீங்க, போய் பார்க்கலாங்க. எவ்வளோ தூரம் செல்லு கொண்டு போகணும்னு தெரியல. லாக்கரில் போகிற தூரத்துக்கு கொண்டு போகலான்னு நினைக்கிறேங்க. பார்க்கலாங்க, எவ்வளோ தூரம் உள்ள போய் கொண்டு வீடியோ எடுக்கணும்னு பார்க்கலாங்க. ஃப்ரீ தரிசனத்துக்குங்க டிக்கெட் கொடுக்குறாங்க, டிக்கெட் வாங்கிட்டு போகணும்.
சார் டிக்கெட் பாருங்க, டோக்கனு. ஃப்ரீ தரிசனம் இல்லைங்க, செல்ஃபோனை டோக்கன் போட்டு வெளியே வந்து வாங்கிட்டேன்.
ஒரு வழியா சாமி பார்த்தாச்சுங்க. பத்தரை மணிக்கு வரிசையில போய் நின்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ரெண்டாயிருச்சு. அருமையா சாமி கும்பிட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி நேரம் பட்டியல போட்டு அடைப்பாங்க ஃப்ரீ தரிசனத்துல. ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணி நேரத்துல நீங்க சாமி பார்த்துட்டோம். அருமையான தரிசனம். பாருங்க எவ்வளவு கூட்டம் வந்துட்டு இருக்கிறாங்க. சாமி பார்த்து வெளியே வந்தோடனே செல்போன் எடுத்துட்டுங்க வீடியோ எடுக்கிறாங்க. அருமையான தரிசனங்க. அருமையா சூப்பரா சாமி கும்பிட்டாச்சுங்க. இன்னும் அடுத்தடுத்து போய் பார்க்கலாம். சாமி கும்பிட்றப்பாங்க கோயில் உள்ளுக்குள்ள பிரகாரத்திலையும் சரிங்க, வெளியே சுற்றுச்சூழலும் சரிங்க, எல்லாம் தமிழ் எழுத்து இருக்குங்க. இந்த கோயிலை கட்டினது ஒரு தமிழர் தான். எல்லாமே கல்வெட்டு பாருங்க, ஃபுல்லா தமிழ் தான் இருக்குது எல்லாமே. பாருங்க அற்புதமா இருக்குது தமிழ், நல்லா தெளிவா இருக்குது. வீடியோ பார்க்க நீங்க தமிழை நீட்டா தெளிவா படிக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. தமிழ் பாருங்க எவ்வளவு சிறப்பு வாய்ந்த மொழிங்கிறது இதுலயே நல்லா தெரியுது உங்களுக்கு. லட்டு வாங்க வந்திருக்கிறாங்க. இங்க கூட்டம் கம்மியா தான் இருக்குது. சாமி தரிசனம் பார்த்து ஒரு லட்டுமே எக்ஸ்ட்ரா வந்து தலைக்கு பத்து லட்டு தர்றாங்க. ஒரு லட்டு பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இதை வாங்க போறோம். உள்ள கூட்டம் பாருங்க, எல்லா கவுண்டர்லயுமே லட்டு கவுண்டர்ல எல்லா கவுண்டர்லயுமே கூட்டம் ஃபுல்லா இருக்குது. போய் வாங்கலாம், இந்த கவுண்டர் போய் வாங்கலாம் வாங்க. பஸ் அஞ்சு லட்டு வேணும். அஞ்சு ஃபைவ் ஃபைவ் லட்டு வாங்கியாச்சுங்க. ஒன்று வந்து ஃப்ரீ தரிசனத்துக்கு அஞ்சு லட்டு வாங்கினேன். ஒன்று ஐம்பது ரூபா, அஞ்சுக்கு இரநூத்தம்பது ரூபாங்க. ஃபைவ் தனியா பத்து ரூபா கொடுத்தா கொடுத்துட்டாங்க. தெப்ப குளத்துக்கு வந்துருக்குறேங்க. இங்க வந்ததே இல்லை, இப்பதான் முதல் முறையா வர்றேன். கீழே போய் பார்க்கலாம். வழி வழி குளிக்கிறாங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. அடாடா அரும் தண்ணி புழு கலர் இருக்குது. இந்த தண்ணி ஊத்துறாங்க மக்கள்லாம். சூப்பரா இருக்கு பாருங்க. இதே தெப்ப குளத்துல தான் வந்து நிகழ்ச்சியில வைப்பாங்க. அருமை அருமை அருமை. கரையிறந்த இந்த சாமியை சாமி கும்பிட்டுங்க கிளம்பிட்டோம். இந்த குளத்து பேர் புஷ்கரணி கோ குளம்னு சொல்றாங்க. புஷ்கரணி குளம், தெப்ப குளம். வெங்கமாமா பண்றது இல்லைங்க. அன்னதானம் சாப்பிட போயிட்டு இருக்கிறோம். கூட்டம் பிச்சுட்டு இருக்குது. சாமி கும்பிட்ற கூட்டம் இருக்குதோ இல்லையா, சாப்பிட்ற கூட்டம் நிறைய இருக்குது. அன்னதானம் கவுண்டருக்கு வந்துட்டாங்க. இங்க பாருங்க, பின்னாடி ஸ்டில் பாருங்க, சூப்பரா இருக்குது. அற்புதமான ஸ்டில் பாருங்க. அருமை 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 அருமைங்க. பல வருஷமா இது இருக்குதுங்க. அன்னதானம் போடுற இந்த இடத்துல இந்த ஸ்டில் இருக்குது. உள்ள பாருங்க, அன்னதானம் சாப்பிட்டுக்கிறாங்க. ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க, சோறு தீர்ந்து போகுது. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஒடியா ஒடியா ஒடியா.
அன்னதானம் கூட்டத்தில் இல்லைங்க, கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. சாப்பிட உக்காந்தாங்க. இலை போட்டுங்க, சக்கரை பொங்கல் வச்சாங்க, காய் ஒன்று வச்சாங்க, அப்புறம் கார சட்னி வச்சுங்க, சாப்பாடு வச்சுங்க, சாம்பார் ஊற்றுனாங்க, அதுக்கப்புறம் ரசம் ஊற்றுனாங்க, மோர் ஊற்றுனாங்க. இதெல்லாம் சிறப்பு தாங்க, அதெல்லாம் எந்த ஒரு குறை இல்லைங்க.
ஒன்றே ஒன்று குறைங்க, சாப்பாடு பச்சரிசிங்க, சுத்தமாக வேகவே இல்லைங்க, பருக்க பருக்கையாக இருந்துச்சு. நான் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல இருந்த நிறைய பேர் வச்சுட்டாங்க, சாப்பிடவே இல்லைங்க. அதுவும் இல்லாமல் வடை அப்படி தாங்க கல் மாதிரி இருந்துச்சு. இதை மனசு உறுத்தலாக இருந்துச்சுங்க. இது தப்பு நடக்குது, சரி சொல்லணும்னு தோணுச்சுங்க. சரினுங்க ஃபுட்டு இன்சார்ஜ் போய் பார்த்தேங்க. நேரில் போய் பார்த்து அந்த அம்மா இருந்தாங்க. இப்படி சொல்லிட்டுங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுங்க எழுதி கொடுத்துட்டே வந்தாங்க. கைப்பட எழுதி கொடுத்துட்டு என் ஃபோன் நம்பர் அட்ரஸ் போட்டு கொடுத்துட்டு வந்தாங்க. ஏன்னா சாப்பாடு நிறைய வேஸ்ட் ஆகுதுங்க, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, பக்தர்கள் கொடுக்குற காசு வீணாக சோறு வந்து குப்பைக்கு போகுதுன்னு சொல்லிங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து வந்தாங்க.
சாமி கும்பிட்டாச்சுங்க, கிளம்பிட்டோம். கடை வீதிங்க. கூட வந்தீங்களா பொம்மை வாங்கினாங்க. நான் எதுவும் வாங்கலைங்க. வீட்லேயும் நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க, வேஸ்ட்டாக உடச்சு உடச்சு வைக்கிறாங்க, அதனால வாங்கல. கிளம்பிட்டேங்க. சீக்கிரமா சாமி பார்த்தாச்சு. சீக்கிரம் ரூமுக்கு போய்ங்க, சரி லாக்கருக்கு போய் எல்லாம் பொருள் எடுத்துட்டு கிளம்பணுங்க.
மலையிலேருந்து கிளம்பியாச்சுங்க. லாக்கர்லாம் பூட்டியாச்சுங்க. கீழே பஸ்ஸில் தான் இறங்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அலமேலு மங்காபுரத்தில் இருக்கிற பத்மாவதி தாயார் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டுங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு சபரி எக்ஸ்பிரஸ் இருக்குதுங்க, அதெல்லாம் கிளம்ப போகிறோங்க. அந்த வீடியோ எல்லாம் வாங்க அடுத்ததெல்லாம் பார்க்கலாங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.